போகி என்றால் காற்று மாசு, ஜல்லிக்கட்டு என்றால் பிராணிகள் வதை, விநாயகர் சதுர்த்தி என்றால் துர்கா பூஜை என்றால் தண்ணீர் மாசு, ராமநவமி என்றால் சத்பூஜை என்றால் பெண்ணியத்துக்கு இழுக்கு, ஹோலி என்றால் தசரா என்றால் கெமிக்கல்கள், பாலியல் சீண்டல்கள், ரக்ஷாபந்தன் என்றாலே பிளாஸ்டிக் பொருட்களால் பூமிக்கு மாசு, தீபாவளி என்றால் கேட்கவே வேண்டாம், காற்று மாசு, தண்ணீர் மாசு, குப்பைகளால் நிலத்துக்கு மாசு, தெருநாய்களுக்கு மரண பீதி என்று இந்துக்களின் கலாச்சார பண்டிகை என்றாலே வரிந்து கட்டி கொண்டு வந்து விடுவார்கள் இந்த இடதுசாரி செக்குலர் லிபரல்கள், அறிவுஜீவிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், போராளிகள், ஏன் சில பல எசமான்கள் கூட இந்த பண்டிகைக்கு எதிராக பேசுவார்கள். தீர்ப்புகள் கூட வரும். சும்மாவே வெறும் வாயை மெல்லும் இவர்களுக்கு பபிள்காம் கிடைத்தால் விட்டு விடுவார்களா? வந்து மாட்டியது kumbhmela. பனிரெண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடக்கும் நீராட்டு விழா. புனித கங்கையில் குளித்தால் பாவங்கள் அகலும் என்று இந்துக்கள் நம்புகிற ஒரு நிகழ்ச்சி. அதனால்தான் என்னமோ ஆரம்பம் முதலே இதற்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மத சார்பில்லாத மத நல்லிணக்க கூட்டணியின் மூத்த இஸ்லாமிய தலைவர் சொல்றார், நான் வீட்டிலேயே குளிச்சுக்குவேன் என்று.
मैं तो घर में नहाता हूँ।
கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த பத்திரிகையாளர்கள் கைத்தட்டி விசில் அடிக்கிறார்கள். செக்குலரா. இதே கூட்டணியின் இன்னொரு தலைவர் சொல்கிறார், மகா கும்பமேளா ஒரு மரண கும்பமேளா என்று. யாரும் கண்டிக்க காணோம். இப்படி உலகின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்ச்சியை சாடியும் நக்கல் அடித்தும் கொண்டிருக்கிறார்கள் இந்திய தலைவர்களில் சிலர். இதில் முக்கிய விஷயமாக பேசுவது கங்கை நீரின் தரம் சுத்தம் குறித்துதான். கோடிக்கணக்கான மக்கள் குளிச்சு குளிச்சு கங்கை அசுத்தமாகி போச்சு, குளிக்கவே லாய்க்கில்லாத தண்ணீராகிவிட்டது. அதில் பீகல் கோலிஃபார்ம் பாக்டீரியாக்கள் உருவாகி மக்களின் உடல்நலை பாதிக்குது. இதனால் இங்கே குளிச்சா இரைப்பை குடல் நோய் தொற்றுகள், தோல் வெடிப்புகள், கண் எரிச்சல்கள், டைபாய்டு, ஹெப்படைட்டிஸ் ஏ, சிறுநீர்ப்பை மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் போன்ற தீவிர வியாதிகள் எல்லாம் வந்துடும். கங்கை நீரை நேரடியாக தொடக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சுகரு, ப்ரெஷரு, கொரோனா, எய்ட்ஸ் மட்டும்தான் சொல்லலை, மிச்சம் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. உண்மையில் கங்கை நீரின் நிலைதான் என்ன? சுத்தமா அசுத்தமா, குளிக்கலாமா கூடாதா, பாவங்கள் போகுமா இல்லை நோய்கள் வருமா? இந்த நிலையில் கங்கை நீர் குறித்து ஆய்வு செய்து அறிக்கை கொடுத்திருக்கிறார் பத்மஸ்ரீ டாக்டர் அஜய்குமார் சோன்கர். யார் இவருன்னா, நம்ம அரசியல்வாதிகள், போராளிகள், லிபரல்கள் அளவுக்கு பெரிய புத்திசாலி இல்லை என்றாலும் ஏதோ புற்றுநோய், மரபணு குறியீடு, உயிரணு, உயிரியல் மற்றும் தன்னாக்கவியல் ஆகியவற்றில் உலகளாவிய ஆராய்ச்சி செஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஆராய்ச்சியாளர். Wageningen University, Rice University, Tokyo Institute of Technology மற்றும் ஹார்வர்ட் மெடிக்கல் காலேஜில் இணைந்து ஏதோ ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கார். அவ்வளோதான். நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் கூட இவரை ஒரு பெரிய அறிவாளி அப்படின்னு புகழ்ந்திருக்கார். ஒரு சாதாரண விஞ்ஞானி.
இவர்தான் கங்கை நீரை ஆராய்ந்து இப்போ ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கார். அது என்னன்னா, கங்கையில் இத்தனை கோடி பேர் குளித்தும் கங்கையில் எந்த நோய் ஏற்படுத்தும் பாக்டீரியாக்களும் கவலைப்படும் அளவுக்கு இல்லை, அது சுத்தமான அல்கலை நீராகவே இருக்கு. இந்த தண்ணீரில் இருக்கும் ஆயிரத்தி நூறு வகையான பாக்டீரியா ஃபேஜ் வைரஸ் நுண்ணுயிரிகள் தண்ணீரில் உருவாகும் பாக்டீரியாவை ஊடுருவி ஐம்பது மடங்கு வேகமாக அவற்றை அழித்து விடுகிறது. மொத்தத்தில் கங்கை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக் கொள்கிறது அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கார். உலகிலேயே தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ளும் ஒரே ஆறு கங்கை தான் அப்படின்னு சொல்லியிருக்கார். சச்சா, இந்த விஞ்ஞானிகளே இப்படி தான், கொஞ்சம் கூட லிபரல் அறிவே இருக்காது போல. எல்லோரையும் போல கங்கையில் பாக்டீரியா நீந்தது பூரா நெளியுதுன்னு சொல்லாமல் இப்படி மாற்றி பேசிட்டாரே. இதனால் கங்கையின் தரம் குறித்த முட்டல் மோதல்கள் ஒரு பெரிய லெவலுக்கு நடந்துகிட்டு இருக்கு. எப்படியோ இவங்க கங்கை நீரில் இருக்கும் பீகல் பாக்டீரியாக்கள் குறித்து சண்டை போட்டு முடிப்பதற்குள் இந்த மகா kumbhmela நிறைவடைந்து விடும் என்பதில் சற்று ஆறுதல்.